Devibala அவர்கள் எழுதிய நாவல் poruthathu pothum, எ ஃபேமிலி ஸ்டோரி, பகுதி மூன்று, அத்தியாயம் ஆறு. சனிக்கிழமை மாலை கூடத்தில் உட்கார்ந்து அந்த பட்டுச் சேலையை அம்மா பார்த்து கொண்டிருந்தாள். இனிப்புகள் பழங்கள் என பரப்பி இருக்க சங்கீதா அங்கே வந்தாள். யாருக்கு பட்டுச்சேலை? கொடுங்க பார்க்கலாம். வாங்கி பார்த்தாள் அவள். இருபதாயிரமா? பிரமாதமா இருக்கே. நாளைக்கு அந்த ராசிய பொண்ணு பார்க்க போறோம்ல, அவளுக்குத்தான். சங்கீதாவின் கண்களில் பொறாமை பல்ப் எரிந்தது. என்ன பார்க்க வந்தப்ப அரை கிலோ மைசூர்பா, கால் கிலோ ஓமப்பொடி, அரை டஜன் வாழைப்பழம், இது மட்டும்தான் வாங்கிட்டு வந்தீங்க. இங்கே இருபதாயிரம் ரூபாய்க்கு வசதியான பட்டு புடவை, நாலு வகை இனிப்புகள், காரங்கள், எல்லா பழங்களும். என்ன இது ஓரவஞ்சனை? அத உன்னோட புருஷனை போய் கேளு. அவருக்கு இதுல என்ன சம்பந்தம்? இதையெல்லாம் நாங்க வாங்கல, வாங்கவும் சொல்லல. துவாரகா வாங்கிட்டு வந்திருக்கான். விசு வாங்கலன்னா அதுக்கு நாங்களா பொறுப்பு? சங்கீதா முகம் இருண்டு போனது. வர்றதுக்குள்ளேயே இத்தனை ஆட்டமா? அம்மாடி, அந்த ராசி பெரிய பதவியில இருக்கா, பெரிய சம்பளம் வாங்குறா. அதுக்கு எனக்கு என்ன? யாருக்கும் எதுவும் இல்லம்மா. வாழப்போற அவன் தீர்மானிக்கிறான், நாங்க தடுக்க முடியுமா? இன்னைக்கு குடும்பம் பெரும்பாலும் அவனால தானே நடக்குது என்றார் அப்பா. அப்பா விடுங்க, வார்த்தைகளால யாரும் புண்ணாக கூடாது. பொறாமப்பட்டா புண்படத்தாண்டா செய்யும் துவாரகா. சங்கீதா எரிச்சலுடன் உள்ளே போக அம்மா எழுந்தாள். நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு வரும்போது வசதியா செய்யலாம். பொண்ணு பார்க்க போக இத்தனை செலவு தேவையில்லை. நம்ம வீட்டுல புடவையில இத்தனை பணம் போட மாட்டோம். ஒரு வாட்டி கட்டி உள்ள தூக்கி வைக்க எதுக்கு இத்தனை செலவு? துவாரகா அடுத்த ஆமை விடுறா, நீ இப்படி வா. என்னப்பா இப்பவே இப்படி கருகுறாங்களே, அந்த பொண்ணை இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா வாழ விடுவாங்களா இந்த வீட்டுல? அவ பயந்துட போறா. அப்பா, ராசி எதுக்கும் யாருக்கும் பயப்பட மாட்டா. நீங்க பார்க்கத்தானே போறீங்க. மறுநாள் காலை விடிந்தது. அங்கே ராசி துவாரகாவுக்கு டிரஸ், அப்பா அம்மாவுக்கு புது உடைகள் எல்லாம் வாங்கி வைத்திருந்தாள். அம்மா வழக்கம் போல நாலு மணிக்கே எழுந்து வழக்கமான மெஸ் உணவு தவிர சிறப்பு ஐட்டங்களாக நாலைந்து ஐட்டங்களை தயார் செய்ய தொடங்கினாள். ராசியும் கூடவே உதவி செய்தாள். பொதுவாக ராசியை அம்மா சமையல் வேலைக்கு விடமாட்டாள். ஆனால் ராசிக்கு எல்லாமே தெரியும். இப்போது உதவினாள். மைசூர் சில்க் சேலையை அழகாக கட்டி தன்னை மிதமாக அலங்கரித்துக் கொண்டாள் ராசி. அம்மாவிடம் பார்த்து கருத்து கேட்க, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு ராசி. அக்கா குடும்பம் வந்ததும் மணிகண்டன் ஆவலாக மெஸ் சமையல் கட்டில் புகுந்து சகலத்தையும் பிளேட்டில் பரப்பி இதுவரை சாப்பாட்டையே பார்க்காதது போல வேக வேகமாக சாப்பிடத் தொடங்கினான். சரியாக ஒன்பதரைக்கு கார் வந்து நிற்க துவாரகாவின் குடும்பம் இறங்கியது.
அப்பாவும் அம்மாவும் வரவேற்று உட்கார வைக்க அறிமுகப்படலம் முடிய ராசி welcome drink என ரோஸ் மில்குடன் வந்தாள். அழகான அவளை கண்களில் நெருப்புடன் பார்த்தாள் சங்கீதா. ராசி துவாரகா பக்கத்தில் வந்து உட்கார அம்மா முகத்தில் கடுப்பு. நீ இப்படி வந்து உட்காரு ராசி, நான் பேசணும் என்றாள் அம்மா. ராசி வந்து உட்கார, ஆமா பிடித்தம் போக கைக்கு சம்பளம் எவ்வளவு வரும்? இந்த கேள்விய எங்க அம்மா கூட கேட்டதில்ல, யாரு கேட்டாலும் நான் சொல்றதில்ல என்றாள் ராசி. முகத்தில் அடித்த மாதிரி பதில். சங்கீதாவுக்கு மாமியார் பல்பு வாங்கியதில் ஒரு பக்கம் சந்தோஷம். ஆனால் தாலி ஏறும் முன்பே முகத்தை உடைக்கிறாளே, அந்த வீட்டுக்கு வந்தால் இவ என்ன மாதிரி நடப்பாளோ? பல்பு வாங்கிய பின்பும் மெஸ் பற்றியெல்லாம் தேவையில்லாத கேள்விகளை கேட்டு எரிச்சல் உண்டாக்கினாள் அந்த அம்மா. வாங்கி வந்த சேலை மற்ற பொருட்களை துவாரகா அம்மாவிடம் தந்து தரச் சொல்ல, இதெல்லாம் நாங்க வாங்கல, துவாரகா தான் வாங்கினா, எங்க வீட்டுல ரொம்ப காஸ்ட்லியா வாங்குறத விரும்ப மாட்டாங்க. சங்கீதா தன் பங்குக்கு மாமியார் மூக்கை உடைத்தாள். ரெண்டு பேரும் விரும்பி முடிவெடுத்த காரணமா இனி பேச எதுவும் இல்ல. கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? துவாரகாவின் அப்பா கேட்க, இருங்க, எத்தனை நகை போடுவாங்க, என்ன சீர்சனத்தி செய்வாங்க, பெரிய மண்டபத்துல கல்யாணம் நடத்தணும், நீங்க பாக்குற மண்டபத்தை நாங்க அப்ரூவ் பண்ணணும், அப்புறம் துணிமணிகள், எங்க பையனுக்கு நகைகள், எங்க ஆட்களுக்கு மரியாதை, இத பத்தியெல்லாம் பேச வேண்டாமா என்றாள் அம்மா. அப்பாவும் அம்மாவும் ராசியை பார்க்க சுசீலா ஏதோ பேச வர அப்பா பார்வையால் அடக்கினார். அத்தை சாரி, எப்படியும் துவாரகா தான் எனக்கு புருஷனா வரப்போறார், அதனால நான் உங்களை அத்தைனே கூப்பிடலாம். உங்க கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன். நீ பேசக்கூடாதுமா, பெரியவங்க தான் பேசணும் என்று சங்கீதா சொல்ல, அக்கா சம்பாதிக்கிறது நாங்க, என்ன செலவழிக்க முடியும்னு எங்களால தான் சொல்ல முடியும், அதனால நான் தான் பேசுவேன். நீ பேசுமா? அப்பா பச்சை கொடி காட்ட, நகை என் கழுத்துல உள்ள செயின் தவிர தாலி கொடி வாங்கலாம், கையில நாலு வளையல்கள் இருக்கு, அவருக்கு செயின் மோதிரம், எங்களுக்கு பட்டு துணிகள், வீட்டுல உள்ள நமக்கெல்லாம் துணிமணிகள், இதெல்லாம் எங்க செலவு. ஓகே ரைட் ராசி, கோயில்ல கல்யாணம், அதுக்கு ஐம்பது பேர், ஹோட்டல்ல ரிசப்ஷன், அதுக்கு இருநூறு பேர், போட்டோ வீடியோ, இந்த செலவுகள் எங்களோடது. இதை தாண்டி ஏதாவது இருந்தா ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாம் ராசி, சரியா? துவாரகேஷ் சொல்ல அப்பா விரலை உயர்த்தி ரொம்ப சரி என்றார். துவாரகேஷ் அம்மா கடுப்பாகி விட்டாள். அப்பாவிடம் நெருங்கி, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கிறாங்க, அவங்களே எல்லா முடிவையும் எடுத்துக்கிறாங்க, அப்புறமா நாமெல்லாம் எதுக்கு கல்யாணத்துல கலந்துகிட்டு அச்சதையை தூவிட்டு சாப்பிட்டு மொய்யெழுதிட்டு போயிட்டே இருக்கலாமே, அவ்வளவுதானே நமக்கு மரியாதை.
சைலண்டா இரு, எதை பேசினாலும் வீட்டுக்கு போய் பேசலாம். இனி பேச எதுவுமே இல்ல, வாங்க புறப்படலாம். ராசி உட்பட அவள் குடும்பம் மொத்தமும் இதை கவனித்தது. துவாரகேசும் கவனித்தான். ராசியின் குடும்பம் கொஞ்சம் தர்ம சங்கடத்தில் நெளிந்தது. துவாரகா, நீங்க கொஞ்சம் வாசலுக்கு வாங்க, நான் பேசணும். ராசி அழைக்க அம்மாவுக்கு எரிச்சல் அதிகமானது. இருவரும் வாசலுக்கு வர, நான் பேசினது உங்க அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல. நீங்க அதை தொடர்ந்து பேசினது அதை விட பிடிக்கல. நான் மருமகளா வர்றது உங்க அம்மா அண்ணி ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. ஆனா உங்க அப்பா என்ன ஆதரிக்கிறார் துவாரகா. நாம காதலிக்கிறோம். அம்மா பேசினது தப்பு. எத்தனை நகை, என்ன சீர், பெரிய மண்டபம், இதெல்லாம் ஒரு பெண் வீட்டார் வசதியிலிருந்து மனசும் ஒப்பி பணம் செலவழிக்கவும் தயாரா யார் கட்டாயத்துக்கும் உட்படாம சந்தோஷமா செஞ்சா அதை ஏற்கலாம். இதை கொண்டா அதை கொண்டான்னு டிமாண்ட் பண்ற காலம் இல்லை இது. காதலிக்கிற ரெண்டு பேரு குடும்ப சம்மதம் கேட்காம கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்து நிக்கிற காலம் இது. வீட்டுல அண்ணி அம்மாவை பத்து பைசாவுக்கு மதிக்கல. அடுத்த மருமக கிட்ட பட்டியல் போட வெக்கமா இல்ல உங்களுக்கு? இத நான் பாத்துக்கிறேன் ராசி, நீ மனசுல பட்டத உன்னோட ஸ்டைல்ல பேசலாம். வா உள்ள போலாம். இருவரும் உள்ளே வந்தார்கள். டிஃபன் தரலாமா? கொடுங்கம்மா, பசிக்குது. அப்பா சொல்ல அம்மாவும் ராசியும் டிஃபன் எடுத்து வந்து பரிமாற அந்த குடும்பமே ரசித்து ருசித்து சாப்பிட்டது. அப்பாவும் துவாரகாவும் புகழ்ந்து தள்ளிவிட்டார்கள். முதலில் ஜம்பத்துக்கு கை நனைக்காமல் இருந்த அம்மா சங்கீதா இருவரும் உணவுப் பொருட்களின் வாசனையில் கிறங்கி சாப்பிடத் தொடங்கிவிட்டார்கள். எல்லாம் முடிந்ததும் துவாரகாவுக்கு ராசி வாங்கிய உடைகள், அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் என எல்லாம் வழங்கப்பட்டது. சரி, நாங்க புறப்படுறோம். வீட்டுக்கு போய் ஜோசியரை கலந்துகிட்டு நல்ல தேதியா உங்ககிட்டயும் பேசி முடிவெடுக்கலாம். கண்டிப்பா நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். கார் புறப்பட்டு போக உள்ளே வந்த சுசீலா, ராசிய அவங்க வீட்டு பொம்பளைங்க ரெண்டு பேருக்கும் சுத்தமா பிடிக்கல. ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு வாழ போகும்போது அங்குள்ள பெண்கள் ஆதரவு ரொம்ப முக்கியம். இவ அதை இழந்துட்டா. எனக்கு இந்த கல்யாணம் நடக்கும்னு தோணல. அப்பா எரிச்சலாகி விட்டார். சொந்த தங்கச்சிக்கே சாபம் விடுறியா சுசீலா? நம்ம வீட்டுல இவளோட ஆணவமும் அகங்காரமும் எங்கிட்ட நடக்கும்? வர்றவங்க சும்மா இருப்பாங்களா? சுசீலா, நீ இதுக்கு மேல பேசினா நடக்கிறதே வேற என்றார் அப்பா. அப்பா விடுங்க, அக்கா அப்படிதான் பேசுவான்னு உங்களுக்கு தெரியாதா? அது அவளோட சுபாவம். எனக்கும் துவாரகாவுக்கும் கல்யாணம் நடக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. நான் யாருக்காகவும் வேஷம் போட வேண்டிய அவசியமே இல்லை. என் மனசுல பட்டதை நான் யாருக்கும் பயப்படாம பேசுறது துவாரகேஷுக்கு பிடிச்சிருக்கு. நான் வாழ போறது அவரோட. இதுல மத்தவங்க அபிப்பிராயம் எனக்கு முக்கியம் இல்ல. அக்காவை நான் அவ வீட்டுக்கு போக சொன்னது பிடிக்கல. புகுந்த வீட்டுல பெண்கள் ஆதரவு வேணுமா? அதை சொல்றது நீயா?
உனக்கு புகுந்த வீடுன்னா என்னன்னாவது தெரியுமா? இத்தனை நாள் பிறந்த வீடே கதின்னு கிடந்த உனக்கு பேசுற தகுதி இருக்கா? விடுங்கப்பா. ராசி உள்ளே போக, சரி வந்த வேலை முடிஞ்சாச்சு, கிளம்பு சுசீலா அப்பா சொல்ல சுசீலாவுக்கு அப்பாவை கொல்லும் அளவுக்கு ஆத்திரம் வந்தது. அத்தியாயம் ஏழு. இந்த ராசி நமக்கு வேணுமா? வீட்டில் நுழைந்தவுடன் அம்மா கேட்ட கேள்வி. அவ நிச்சயமா யாரையும் நம்ம வீட்டுல மதிக்க மாட்டா. காரணம் படிப்பு, பெரிய உத்தியோகம், துவாரகாவை விட பெரிய சம்பளம், பிறந்த வீட்டையும் அவதான் தாங்கி பிடிக்கிறா. அந்த திமிரு. யோசனை பண்ணுங்க என்றாள் சங்கீதா. எல்லாம் இருந்தும் அவ பேசுறது திமிருன்னா இந்த எதுவுமே இல்லாத நீ எப்படிம்மா இந்த வீட்டுல நடக்கிற? எங்களை நீ மதிக்கிறியா? ஒரு மூத்த மருமகளா இருந்து இந்த குடும்ப நிர்வாகத்துல நீ பங்கெடுத்துக்கிறியா? உனக்கு மத்தவங்களை பேசுற யோகியதை இருக்கா சங்கீதா? சாரிடா விசு, இப்படி பேசுறதுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று கூறினார் அப்பா. அப்பா, அதெல்லாம் அவசியம் இல்ல. அவளை எப்பவும் எதுக்கும் நான் தட்டி கேட்கறது இல்ல. அப்படி இருக்க உங்களை கேள்வி கேட்கிற தகுதி எனக்கு இல்லப்பா. விசு உள்ளே வர பாய்ந்து வந்தாள் சங்கீதா. உங்க தம்பி அவ கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னால அவளுக்கு பகிரங்கமா ஆதரவு தர்றார். அதுவும் எங்க அவ வீட்டுல வச்சு. ஆனா உங்க வீட்டுல உங்க மனைவி பக்கம் நீங்க பேசுறதே இல்ல. ஆமா, எப்படி பேச முடியும்? நீ சம்பாதிக்கலையே, நான் சம்பாதிக்கிறேன். அதுல நம்ம வீட்டு செலவுக்காக பத்து சதவீதம் கூட நான் தர்றதில்ல. அப்பா நம்மை விட அதிகமா தர்றார். எல்லாமே தம்பி தான் பாத்துக்கிறான். நீ வீட்டுல ஒரு வேலை செய்யறதில்ல, சமையல் கட்டு பக்கம் போறதே இல்ல. நான் எப்படி பேச முடியும்? பொறுப்புகளை சுமந்தாலே உறவுகள் கிட்ட கவனமா பேசணும். நாம அதை செய்யாம வாயாடினா மத்தவங்க சும்மா இருப்பாங்களா? அப்படின்னா அவ வந்து நம்மள அடக்கி ஆண்டா நாம பொறுத்துக்கணுமா? அப்படியா சொன்னது? அம்மா நகை சீரு மண்டபம்னு வாயை விட்டாங்க. எங்களால இவ்வளவு தரம் தர முடியும்னு அவ சொன்னான். அவங்க குடும்ப நிலை அதுன்னா அவ பேசித்தானே ஆகணும். நான் சம்பாதிச்சும் உனக்கு அடிமையத்தானே இருக்க, உனக்கு அது போதாதா? அவளை விமர்சிக்க நீ யாரு? இங்கே அம்மாவை அப்பா விளாசி கொண்டிருந்தார். உன்னை சங்கீதா மதிக்கல. இந்த பொண்ணு நியாயம் பேசுவா. உனக்கு நியாயங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாதே. நீ நல்ல விதமா நட, அதுதான் எல்லோருக்கும் நல்லது. மொத்தத்துல நம்ம மரியாதை சரிய தொடங்கியாச்சு என்றாள் அம்மா. சங்கீதா வந்தப்பவே நமக்கு சங்கூதியாச்சு. ராசி வந்த பிறகு வாழ்க்கை ஈஸியா இருக்கான்னு பார்க்கலாம். சரி, கல்யாண வேலைகள்ல இறங்கலாம்.
இரு பக்கமும் அப்பாக்களின் ஒத்துழைப்புடன் துவாரகேசும் ராசியும் திட்டமிட்டு செயல்படத் தொடங்கிவிட்டார்கள். கல்யாண வேலை ஜரூராக நடக்கத் தொடங்கியது. ராசி கையில் கொஞ்சம் சேமிப்பு வைத்திருந்தாள். மீதிக்கு லோன் போட்டாள். துவாரகாவும் அதைத்தான் செய்தான். இரண்டு பேருமே தலைமை பொறுப்பை எடுத்து அவரவர் குடும்பத்தை நடத்துவதால் பட்ஜெட் போடும் புத்தி இருந்தது. எல்லாமே சரியாக நடந்தது. விடிந்தால் கல்யாணம் என்ற நிலையில் ராசி வீட்டில் அந்த புயல் வெடித்தது. அத்தியாயம் எட்டு. கல்யாண வேலைகளும் அலுவலகமும் ஒன்று சேர காலையில் போனால் ராசி இரவுதான் திரும்புவாள். தங்கை தன்னை விரட்டிவிட்டது ஒருபுறம், அவள் விரும்பிய வாழ்க்கையை அடையப்போகும் அதிர்ஷ்டம், இப்போதே அவள் பேச்சை மதித்து அவளுக்கு பக்கபலமாக நிற்கும் துவாரகேஷ் என எல்லாம் சேர்ந்து சுசீலாவின் இதயத்தில் பொறாமை நெருப்பு கொழுந்து விட்டெரிய, கல்யாணத்துக்கு தன் ஆலோசனை எதையும் கேட்காமல் செயல்படுவது என்ற எரிச்சலும் சேர அம்மாவை குறிவைத்தாள் சுசீலா. ராசி போனால் என்ன செய்வோம் என்ற பயம் அம்மாவிடம் இருப்பதை மோப்பம் பிடித்துவிட்ட சுசீலா, இத பாருமா, நீ மெஸ் நடத்தலாம், ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் வயசாச்சு, எத்தனை நாளைக்கு உழைக்க முடியும்? நீ படுத்துட்டா யாருக்கு கஷ்டம்? அவ கை நிறைய சம்பாதிக்கிறா, துவாரகேசுக்கும் நல்ல பதவி, ரொம்ப பெரிய சம்பளம், பணத்துக்கு என்ன பஞ்சம்? உங்க ரெண்டு பேருக்கும் அவ செய்யட்டும், நீ கேட்டாதான் கிடைக்கும், விடாதம்மா. அடுத்து வந்த நாட்களில் ராசி பரபரப்பாக இருந்ததால் அவளுக்கு பேசக்கூட நேரமில்லை. நாளை காலை கோவிலில் கல்யாணம். அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்க சுசீலா குடும்பமும் வந்துவிட சாப்பிட உட்கார அம்மாவுக்கு சுசீலா கண் அசைத்ததை அப்பா பார்த்து விட்டார். ராசி, நீ இங்க இருந்த வரைக்கும் எங்களுக்கு தெம்பா இருந்தது. நாளை முதல் அந்த தெம்பு குறைஞ்சிரும் என்று அம்மா கூறினாள் வருத்தத்துடன். உள்ளூர் தானேமா, நீ ஒரு போனை போட்டா நான் ஓடி வர்றேன். நாங்க இப்ப தெம்பாத்தான் இருக்கோம் ராசி. இல்லைன்னா காலையில நாலு மணிக்கு எழுந்து மெஸ் நடத்த முடியுமா? எங்களுக்காக நீ கல்யாணமே செஞ்சுக்காம இருக்க முடியுமா என்ன? சரிங்க, மெஸ் நடத்துற தெம்பு வேண்டாமா? இனி நடத்தித்தான் ஆகணும்னு கட்டாயம் வந்தாச்சு. ராசியோட சம்பளமும் இனி வராதே. மெஸ்ல வர்ற வருமானம் தாராளமா நமக்கு போதும். நடத்த முடியாம போனா பணத்துக்கு எங்க போவோம்? அம்மா, அப்படி ஒரு நிலைமை வந்தா நாங்க விட்டுற மாட்டோம்மா. அன்னைக்கு மருத்துவ செலவும் செஞ்சு குடும்பத்தையும் ஆதரிக்கிற கஷ்டம் வரும். அது எதுக்கு? எனக்கும் அப்பாவுக்கும் என்ன செலவாகும்னு கணக்கு போட்டு நீ அதை கொடுத்துரு. நீ சொன்னா மாப்பிள்ள மறுக்க மாட்டார். ராசி அப்பாவின் முகத்தை பார்த்தாள். ராசி, இப்படி செய்யலாம். அம்மான்னா சுசீலாவுக்கு உயிர். அதனால எங்களுக்கு ஆகிற செலவை ரெண்டா பிரிச்சு அம்மாவுக்கு அவளும் எனக்கு நீயும் கொடுத்துருங்க. பெத்தவங்களுக்கு செய்யற கடமை அவளுக்கும் இருக்கு இல்லையா?
என்கிட்ட பணம் இல்ல. அவரோட ஒரு வருமானத்துல எங்க குடும்பத்தை நடத்துறதே கஷ்டம். ராசி தான் எல்லாம் செய்யணும் என்றாள் சுசீலா. சுசீலா சொல்றது நியாயம்தானே அம்மா சொல்ல, சுசீலா உன்னை கிளப்பி விட்டு வேடிக்கை பாக்குறா. ராசி நிம்மதியா வாழாம தடுக்க அடுத்த ஆயுதத்தை கையில எடுக்கிறா. நாளைக்கு கல்யாணம், அதை நிம்மதியா நடக்க விடாம செய்ய எல்லா வேலைகளையும் செய்யறா. ராசி நிமிர்ந்து பார்த்தாள். ராசிம்மா, நீ இதையெல்லாம் மனசுல போட்டுக்காத. மெஸ்ஸு நடக்கும். உங்க அம்மாவுக்கு முடியலன்னா நான் அதை நடத்துவேன். அதுல வர்ற வருமானம் எங்களுக்கு தாராளமா போதும். நீ எதுவும் தர வேண்டாம். தன்னோட கல்யாணத்துக்கு தானே செலவழிக்கிறா ராசி. சுசீலா கல்யாணத்தையும் அவ தான் நடத்தினா. அந்த நன்றியோ பாசமோ இல்லாத ஈன பிறவிகள் பேச்ச கேட்டு நீயும் ஆடுறியே. உன்னை ஒரு நாள் உட்கார வச்சு இவ சோறு போடுவாளா? அப்பா, கல்யாணம் முடிஞ்சு அப்படியே போயிடு. இந்த பக்கம் நீ வந்தா மரியாதை இருக்காது. என் பேச்ச மீறி இவள நீ உள்ளே சேர்த்தா அவ கூடவே நீயும் போயிடு. ச்சே, நாளைக்கு கல்யாணம், குடும்பத்துக்காக உழைச்ச பெண் ராசி, அவளுக்கு என்ன நிம்மதி இருக்கும்? அப்பா, நீங்க எனக்கு அப்பா மட்டும் இல்ல, அம்மாவும் கூட. நீங்க இருக்கிற வரைக்கும் என்னோட நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு குறையும் இல்லப்பா. அப்பா கண்கலங்கி விட்டார். மறுநாள் காலை கோயிலுக்கு புறப்படவும் சுசீலா வேண்டுமென்றே தாமதப்படுத்தி எத்தனை எரிச்சலையும் பதட்டத்தையும் உண்டாக்க வேண்டுமோ அதை செய்தாள். அப்பா கொதிநிலைக்கு வந்துவிட்டார். ராசிதான் சமாதானப்படுத்தினாள். அங்கே அதற்கு மேல் சங்கீதா ஏகப்பட்ட எரிச்சலை கிளப்பிக் கொண்டிருந்தாள். காலையில் அவளுக்கும் அம்மாவுக்கும் வாக்குவாதம் பெரிதாகி சண்டையில் முடிய அதை சரி செய்வதற்குள் துவாரகேஷ் கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டான். ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து சேர்ந்து அம்மா அங்கே மாமியார்த்தனம் காட்டி சுசீலாவை சீண்ட போக அவள் சும்மா இருப்பாளா? பிரச்சனை பெரிதாக வெடித்து நான் கல்யாணத்துல கலந்து கொள்ள மாட்டேன் என்று அம்மா வெளிநடப்பு செய்ய கோயில் சட்டசபையானது. ராசியின் அப்பா துவாரகேஷின் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டு அதற்கும் சுசீலா பேச சங்கீதா உள்ளே நுழைய கலவரம் பெரிதாக கோயிலுக்கு வந்தவர்கள் இதில் நாட்டாமை செய்ய நடுவில் நுழைய பெரும் ரகளையாகிவிட்டது. துவாரகேஷ் அப்பா ராசியின் அப்பா இருவரும் பேசி பிள்ளைகளிடம் பேச சில நொடிகளில் ராசி துவாரகேஷ் மணவரையில் போய் உட்கார அம்மா வெளிநடப்பு செய்ய யாரும் அந்த வீட்டு பெண்களை பொருட்படுத்தவில்லை. ஐயர் மந்திரத்தை ஆரம்பிக்க அட்சதை தூவக்கூட தன் வீட்டு பெண்களை அவர்கள் அழைக்கவில்லை. கல்யாணம் அழகாக நடந்து கொண்டிருந்தது. குடும்ப பெரியவர்கள் பலர் இன்றும் மங்களமான நேரத்தில் வாழ்வில் ஒரே ஒரு நாள் நடக்கும் கல்யாண சடங்கின் போது ரகளை செய்து குழந்தைகள் மனசை நோகடிப்பது இன்றும் நடக்கும் ஒரு பெரிய துரதிர்ஷ்டம்.
ஒரு பெண்ணின் அப்பா தன் மகள் கழுத்தில் தாலி ஏற வேண்டும் என்பதற்காக சகலமும் சகித்து பகிரங்க மன்னிப்பு கேட்கும் போது அந்த பெண் எப்படி புகுந்த வீட்டாரை மன்னிப்பாள்? உறவில் விரிசல் ஒரு முகூர்த்த வேளையில் தொடங்குகிறது. அந்த பெண் கழுத்தில் மூன்று முடிச்சு விழும்போது உறவில் பல முடிச்சுகள் அவிழ்க்க முடியாத அளவுக்கு விழுந்து விடுகிறது. அதன் பிறகு ஆயுசுக்கும் அந்த கசப்பும் மனஸ்தாபமும் மறைவதே இல்லை. துவாரகேஷ் ராசி கழுத்தில் தாலி கட்டும் நேரம் கோயிலுக்கு வெளியே துவாரகேஷ் அம்மாவும் சுசீலாவும் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். சங்கீதா அதை ரசித்துக் கொண்டிருந்தாள். துவாரகேஷ் அப்பா அவமானத்தில் சிரித்து போனார். எல்லாம் முடிந்து நேராக பிறந்த வீட்டுக்கு வந்து பால் பழம் சாப்பிட அழைக்க, நான் அவங்க வீட்டுக்கு வரமாட்டேன் என துவாரகேஷ் அம்மா ரகளை செய்ய, முதலில் புகுந்த வீட்டுக்கே போகலாம் என்று ராசி சொல்ல, அதை சுசீலா எதிர்க்க, அந்த நாள் முழுக்க சகல சடங்குகளும் சண்டையிலேயே நிறைவேற, புகுந்த வீட்டுக்கு வந்து ராசி விளக்கேற்ற, அதை அம்மா புறக்கணிக்க, சங்கீதா நிறைவேற்ற, மாலை ஹோட்டலில் வரவேற்பு. அதற்கும் அம்மா வரவில்லை. துவாரகேஷ் கெஞ்சி கூட பார்த்தான். ராசியோட அக்கா அந்த பஜாரி வந்தா நான் வரமாட்டேன். அவ வராம நான் பாத்துக்கிறேன் அத்த. போன் போட்டு அப்பாவுக்கு ராசி சொல்ல, இங்கிருந்து நாங்க யாருமே வரலம்மா, நாங்க வந்தா சுசீலா கண்டிப்பா வருவா, அவளை நான் தடுத்து நிறுத்திடுறேன், நீ கவலைப்படாத. ராசி வேதனைப்பட்டாள். வேறு வழியில்லை. இங்கே அதற்கும் கலகம். அப்பா சுசீலாவை விளாசி தள்ளிவிட்டார். அந்த அம்மா பேசினா என் பொண்ணு சும்மா இருப்பாளா? என்னடி பேசுற? இவ எதுக்கு சம்மந்தி அம்மா கூட சண்டை போடுறா? ராசி சந்தோஷமா புகுந்த வீட்டுல வாழக்கூடாது அதானே? அவ சோத்தைய இத்தனை நாளைக்கு இந்த வீட்டுல தின்னுட்டு அவளுக்கே துரோகம் செய்யற இவ உருப்படுவாளா? மாப்பிள, உங்களை ஒரு தப்பா ஒரு நாளைக்கு கூட நான் பேசுனதில்ல, பேச வச்சிடாதீங்க, அவளை கூட்டிட்டு போயிடுங்க. மணிக்கு சுருக்கென ஆகிவிட்டது. உள்ளே பயமும் புறப்பட்டது. பிறந்த வீட்டையே ஆட்டி படைக்கும் இவள் என் வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போகிறாளோ? புறப்படு சுசீலா, என் மரியாதை இங்கே உன்னால கெட்டாச்சு, போகலாம் வா. அங்கே வரவேற்பு முடிந்து வீடு திரும்ப மணி பதினொன்று ஆகிவிட்டது. முதலிரவுக்காக யாரும் அக்கறை எடுத்து எந்த அலங்காரமும் ஏற்பாடுகளும் செய்யவில்லை. அப்பா மிகவும் வேதனைப்பட்டார். பரவாயில்லப்பா, மனசு ஒன்னாயிட்டா அதை விட பெரிய அலங்காரம் என்ன இருக்கு? மாலைகளும் ஜோடனைகளும் கட்டில் அலங்காரமும் இனிப்புகளும் இருந்தா தானா? அப்பா பாலை காய்ச்ச சமையலறைக்கு போக ராசி கூடவே வந்தாள். மாமா, நான் காய்ச்சறேன் கொடுங்க, நீங்க எதுக்கு இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு? தப்பில்லம்மா, உன்னோட மாமியார் செய்ய வேண்டியது. அவரை வணங்கிவிட்டு இருவரும் உள்ளே வந்தார்கள். சாரி ராசி, மொத நாளே உனக்கு கசப்பான அனுபவங்கள். நானும் மன்னிப்பு கேட்கணும் துவாரகா. ரெண்டு வீட்டு அப்பாக்களும் தங்கமோ தங்கம், மத்தவங்க தகரம். ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச உண்மைதான் இது. குணாதிசயங்களை நாம பேசியாச்சு. ஆனா கல்யாணத்துல இது இத்தனை கேவலமா வெடிக்கும்னு நான் நினைக்கல.
யாரோ ஒருத்தன் கோயில்ல பொழுது போகாம இத ரகசியமா வீடியோ எடுத்து அது இப்ப சோசியல் மீடியாவுல வைரலாகி லைக்குகளை அள்ளுது. இத பாரு, நம்ம குடும்பமானம் காத்துல பறக்குது. அவன் காண்பிக்க ராசி பார்த்தாள். எங்க அம்மாவும் உங்க அக்காவும் அடிதடியில் இறங்காத குறைதான். எங்க அண்ணி அதை ரசிக்கிறாங்க. நம்ம கல்யாண காட்சியும் நடு நடுவுல வருது. இத பார்த்து தாறுமாறா வடிவேலு கோவை சரளா படத்தை போட்டு மீம்ஸ் ஒரு பக்கம் ஓடுது தெரியுமா? ராசி மௌனமாக இருந்தாள். நாளை விடியல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. விடுங்க, இது முடிஞ்ச கதை. இப்ப நம்ம வாழ்க்கை தொடங்குற நேரம். கூவம் பக்கத்துல குடித்தனம் வந்த பிறகு நாத்தத்துக்கு பயந்து ஆகாது. பல சங்கதிகளை நாம தான் இனி கையில் எடுக்கணும். அதுக்கான உரிமைய எனக்கு தரணும் நீங்க. இனிமே பேச எனக்கு தகுதி இருக்கா என்ன என்றான் துவாரகேஷ். அது எப்பவுமே உங்களுக்கு உண்டுங்க. நாம சந்தோஷமா வாழணும். வீட்டுல உள்ள யாருக்காகவும் நமக்குள்ள கருத்து வேறுபாடு வரவே கூடாது. ஏன்னா புருஷன் மனைவி கூட எந்த உறவும் கடைசி வரைக்கும் வரப்போறதில்ல. அதனால அவரவருக்கு என்ன மரியாதை தரணுமோ அதை மட்டும் தந்தா போதும். இனி நம்ம பத்தி பேசலாமே. தன்னோட புத்திசாலி மனைவியை மகிழ்ச்சியுடன் பார்த்தான் துவாரகேஷ்.